நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள உதவியாளர் பணியிடத்துக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் கிளாஸ் பாஸ் மற்றும் ஃபெயில் உள்ளவங்க இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு அப்ளிகேஷன் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. திருநெல்வேலி தாலுகா மற்றும் பாளையங்கோட்டை தாலுகா, மானூர், சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம், திசையன்விளை இந்த தாலுகாலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் இதை வந்து ஃபில் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி அந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ திருநெல்வேலி தாலுகா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 6 பணியிடங்கள் வந்து இருக்குது. எந்தெந்த கம்யூனிட்டிக்கு அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நியரஸ்ட்டில் இருக்கிற தாலுகா இந்த கால்பர் பண்ண கிராமமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. சரௌண்டிங் ஒரு 18 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரொம்ப கவனமாக ஃபில் பண்ணுங்கள். கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷனை நல்லா படிச்சுட்டு ரீட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கவனமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். எந்த வித மிஸ்டேக்கும் இல்லாமல் அப்ளை பண்ண பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பேர் இங்கிலீஷில், passport size photo, Aadhaar number, தந்தை பெயர், வயது, ஆணா பெண்ணா, எந்த கிராமம், விண்ணப்பிக்கும் வட்டம், உங்களோட address, pincode number, mail ID, mobile number, தேசியம் வந்து இந்தியன், மதம் வந்து ஹிந்து, ஜாதி வந்து உங்களோட கம்யூனிட்டி, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. 11வது காலத்தில் இல்லைன்னு போட்டுருங்க. 12வது காலத்தில் ஆம். அதுக்கடுத்து டிரைவிங் லைசன்ஸ்னால் ஆம் கொடுங்க. ஓட்டுநர் உரிமம் நம்பர் கொடுங்க. ஆதரவற்ற விதவையா, முன்னாள் இராணுவத்தரா, மாற்றுத்திறனாளியா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். முதல் தலைமுறை பட்டதாரியா, கலப்பு திருமணமா, கொரோனா தொற்றால் இதர காரணங்களால் பெற்றோர் இரண்டவரையும் இழந்தவங்களா, 1ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்தவங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்காங்க. அதை பார்த்து கவனமாக ரீட் பண்ணிவிட்டு ஃபில் பண்ணி உங்கள் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.